வணக்கம். 2-3 நாளைக்கு முன்னாடி நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் இல்லையா? வந்துட்டு 2026 பாஜக தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடிக்கெல்லாம் பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்கிட்டு டெல்லிக்கு போயிட்டார். டெல்லி போய் சேர்றதுக்கு முன்னாடியே அமித்ஷாவிற்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று போகுது. அது என்ன ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தா, அமித்ஷாவுக்கு பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தா ரவுடி மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவன் யாரு அப்படின்னா, ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் மட்டுமே இவன் மீது ஏறத்தாழ 66 வழக்குகள் இருக்கிறது. அவ்வளோ பெரிய ரவுடி. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரவுடிகளோட பட்டியல் போட்டோம்னா அதில் ஒருத்தனாக இருக்கிறான் இந்த மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அவங்கிட்ட சிரித்து பேசிட்டு இருக்கிறாரு நம்ம அமித்ஷா. இந்த புகைப்படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய வைரலாகுது. அப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு இருக்கு, அண்ணாமலை இங்கே வந்து பாஜகவுடைய தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு ரவுடிகள், கிரிமினல்கள் இந்த மாதிரியான ஆட்களையா தேடி பிடிச்சி கட்சியில் சேர்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. ரவுடிகளுடைய கூடாரமாக பாஜக மாறிடுச்சு, அப்படி மாத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் ஆழமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கு. இந்த நேரத்தில் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரவுடிகளில் ஒருத்தராக இருக்கக்கூடிய மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அமித்ஷா பக்கத்தில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அமித்ஷா உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைமை ஆட்கள்கிட்ட தொடர்பு கொண்டு, என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, எனக்கு பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்கிட்டீங்களே, இதெல்லாம் இப்போ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அமித்ஷா இந்த புகைப்படம் வெளிவந்ததுனால பயங்கரமான டென்ஷன்ல இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, மோடியும் இன்னொருத்தரும் நிற்கக்கூடிய ஒரு புகைப்படம் ஒன்று இந்தியா முழுவதும் வைரலாகி, குறிப்பாக தமிழ்நாட்டில் வைரலாகி அது மோடியையும் படாப்படுத்திட்டு இருக்கு. RSS காரங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, இந்த மாதிரியான போட்டோஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தா என்னப்பா பண்றது அப்படின்னு. மோடி கூட நிற்கிறவருடைய ஒரு புகைப்படம், அது யார் அப்படின்னு பார்த்தா தியாகராஜன் சிவாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு இந்து கோயில். இந்த கோயிலினுடைய தலைமை பூசாரியாக இருக்கக்கூடிய நபர் தான் இந்த தியாகராஜன் சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய நபர். இவனும் மோடியும் சேர்ந்து இருக்கிற ஒரு போட்டோ இன்னைக்கு பெரிய வைரலாகுது. ஏன்பா ஒரு கோயிலுடைய அர்ச்சகராக இருக்கக்கூடிய நபர் மோடிக்கு பக்கத்தில் நின்று ஒரு போட்டோ எடுக்கக்கூடாதா, அது என்னப்பா பெரிய தப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்கறது எங்களுக்கு புரியுது. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தியாகராஜன் சிவாச்சாரியார் மேலே சில தினங்களுக்கு முன்பு ஒரு பெண் ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நான் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு 25 வயது இருக்கும். இந்த திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய, திருப்பத்தூர் பக்கத்தில் ஆம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அந்த கோயிலில் தூய்மை பணி செய்து கொண்டு வரக்கூடிய நபர் அந்த பெண்மணி. அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை இந்த பெண்ணை வந்து தனக்கு தேவையான விஷயங்கள் வந்துட்டு அவன் அனுபவித்திருக்கிறான். பிறகு வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, ஒரு பெரிய கோயிலில் உனக்கு வேலை வாங்கி தரேன் இப்படின்னு சொல்லிட்டு பல தடவை அந்த பெண் கூட வந்து இந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்கிறான் போல இருக்கு. இப்போ இந்த பெண் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்போது தான் இவன் மீது இது இல்லை, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பல புகார்கள் வந்திருக்கு. ஒரு பெண்ணை கோயிலுக்கு உள்ள வச்சே இவன் வந்து பல ஜல்சா வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. இவனுக்கு ஏற்கனவே திருமணமாயிருக்கு, 2 குழந்தைகள் இருக்கு. இவன் இதுல பெரிய கில்லாடி அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இவ்வளவு பெண்கள் இவன் மீது புகார் கொடுத்ததற்கு பிறகும் இவன் மீது இன்று வரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது இப்போ வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. சரி, இப்போ இவனும் மோடியும் இருக்கக்கூடிய புகைப்படம் பற்றி சொன்னேன். அதான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் பிரான்சுக்கு சுற்றுப்பயணம் போனார் இல்லையா? அவர் தான் எப்போவுமே சுற்றுப்பயணத்தில் தானே இருப்பார் தலைவர். சரி, அவர் சுற்றுப்பயணத்துக்கு போகும்போது பாரிஸில் அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. கும்ப மரியாதை செலுத்தி ஒரு மிகப்பெரிய வரவேற்பு நம்முடைய பிரதமர் மோடிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்வினுடைய முக்கியமான நபராக இந்த தியாகராஜன் சிவாச்சாரியார் தான் இருந்திருக்கிறான். அவனும் மோடி அவர்களும் இருக்கக்கூடிய புகைப்படம் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகிட்டு இருக்கு. அப்ப 2 நபர்கள் யாரு? ஒருத்தர் மிளகாய்ப்பொடி வெங்கடேசன், ரவுடி மிளகாய்ப்பொடி வெங்கடேசன், இன்னொருத்தன் தியாகராஜன் சிவாச்சாரியார்னு சொல்லக்கூடிய ஆன்மீகத்தை மறையாக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கார். 2 பேருமே இந்தியாவினுடைய RSS சொல்லப்படக்கூடிய, சங்கிகளால் சொல்லக்கூடிய 2 பெரிய தலைவர்கள். ஒருவர் மோடி, ஒருவர் அமித்ஷா. 2 பேர் கூடயும் நிற்கக்கூடிய அந்த புகைப்படம், இவர்கள் கூட ஒட்டி உறவாடி கொண்டிருக்கக்கூடிய புகைப்படம் இன்றைக்கு சமூக ஊடகங்களில் வைரலாகி மோடி அமித்ஷாவிற்கு மிகப்பெரிய தர்ம சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல நம்ம கூடுதலாக ஒரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கு. பெஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடைபெற்றது. அந்த தாக்குதல் நடப்பதற்கு சில காலங்களுக்கு முன்பு இதே மாதிரி அங்கு இருக்கக்கூடிய பாஜக ஐடி துறையில வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன், அவன் வந்து பயங்கரவாதிகளுடன் தொடர்புடையவன். அவன் கையில பயங்கரமான கொடூரமான ஆயுதங்களுடன் கைப்பற்றப்பட்டான். அவனை வந்து கைது செய்தான். கைது செய்ததற்கு பிறகு பார்த்தா அவன் அமித்ஷாவு கூட நிற்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ மோடியும் அமித்ஷாவும் சொல்லலாம், இது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து செஞ்சவங்க என்ன, எங்களுக்கு என்னங்க பொறுப்பு அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் வழக்கம் போல பல்ட்டி அடிக்கலாம், பரவாயில்ல. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் ஆட்கள் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு முன்னாடி விடுற ஆட்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களே, இதை கேள்வி கேட்க மாட்டீங்களா?
இதுக்கு மேலே எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் 66 வழக்குகளில் கிரிமினல் குற்றம் சாட்டப்பட்டவன், இவனை வந்து நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. இப்போ இது தொடர்பாக நீங்கள் வந்து பாஜக தலைமையை அழைச்சி என்ன சொல்ல போகிறீங்க? இது நமக்கு எதிர்பார்ப்போம் தானே அது. அப்போ மோடியும் அமித்ஷாவும் இன்னைக்கு ரெண்டு புகைப்படங்களின் வழியாக பெரிய தர்ம சங்கடத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. ஏற்கனவே பாஜக என்று சொல்லக்கூடியது எப்படிப்பட்ட கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது? இந்தியாவிலேயே அதிகமான கிரிமினல் வழக்குகள், ஏராளமான வழக்குகள் உடைய நபர்கள் இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தா பாஜகவாக தான் இருக்கு. ஒருவேளை பாஜகவில் சேர்வதற்கான தகுதி இதெல்லாமா இருக்கணுமோ என்னவோ நமக்கு தெரியல. ஏன்னா எனக்கு இந்த பாஜகவுடைய இந்த வேட்பாளர் பாஜகவில் உறுப்பினராவதற்கான அட்டையெல்லாம் நான் பார்த்ததில்லை. அதில் ஒருவேளை நீங்கள் கிரிமினலா ஆம்னா உடனே கொடுப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் நமக்கு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ரெண்டு புகைப்படங்களோட மோடி அமித்ஷா வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் சிக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.